தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மதிய மாலை வணக்கம். 6 செப்டம்பர் 2025 சரியாக 1:30 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு இன்ஃபர்மேஷன்ஸை ஷேர் பண்ணுங்கள். தமிழகம் மற்றும் புதுவையில் கடந்த 24 மணி நேரத்தில் வானிலை அமைப்பின்படி, அதாவது வெப்பச்சலன இடிமழையானது ஆங்காங்கே வட தமிழகத்தின் ஒரு சில இடங்களிலும் தென் மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களிலையும் மழைப்பொழிவை கொடுத்துள்ளது. அதிகபட்ச மழைப்பொழிவாக மயிலாடுதுறையில் பதிவாகியுள்ளதுன்னு சொல்லலாம். மயிலாடுதுறை மாவட்டத்தில் கிட்டத்தட்ட அணைக்கரை சத்திரம் 41.4 மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு, மணல்மேடு 38 மில்லிமீட்டர், சீர்காழி 34, மயிலாடுதுறை 29. இப்படி அதாவது டெல்டாவின் வடக்கு புறமாக மையமாக குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இன்னும் அந்த அரியலூர், பெரம்பலூர் ஜோன்ஸில் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுத்துள்ளது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா சென்னையின் சில பகுதிகளிலையும் சரி, அது வடகடலோர பகுதிகளில் திருவள்ளூர் மாவட்டத்தின் தெற்கு புறமாக வட சென்னையை ஒட்டிய பகுதிகளிலையும் சரி, செங்கல்பட்டு மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் சரி, உட்புறம்னு பார்க்கும் பொழுது நமக்கு காஞ்சிபுரத்தின் ஓரிரு இடங்களில் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவையும் கொடுத்துள்ளது. அதாவது ராணிப்பேட்டை பகுதிகள் இந்த ஜோன்ஸ்லையும். இப்படி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் எடுத்துக்கொண்டால் ஈரோடு மற்றும் நீலகிரி பகுதியில் ஓரிரு இடங்கள்லையும், கோயம்புத்தூர் மாவட்டத்தின் சில பகுதிகளிலையும், தென் மேற்கு பகுதிகளை மட்டும் சற்று ஒதுக்கி இருக்கிறதுன்னு சொல்லலாம் அந்த காற்று பகுதிக்கு. இப்போ கூடுதல் காற்று பகுதின்னு சொல்லும்பொழுது நமக்கு தெற்கிலிருந்து வரக்கூடிய காற்றின் காரணமாக தான் நமக்கு புதுக்கோட்டை, சிவகங்கை இணையமிடம் பகுதிகளிலையும் மழைப்பொழிவை ஏற்படுத்தி இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி வானிலை அமைப்பு இருக்கும் பட்சத்தில் நமக்கு அதாவது மத்திய இந்திய பகுதிகளில் நிலவி வந்த சுழற்சியான தற்போது தீவிர சுழற்சியாக ராஜஸ்தான் பகுதியை நோக்கி அப்படின்ற மாதிரி செல்லக்கூடிய ஒரு தருணமாக இருக்கிறது. இப்போ இதன் காரணமாக தென்மேற்கு பருவ காற்றின் தீவிரம் சற்று குறைந்து காணப்படுகின்ற ஒரு இதுவாக இருக்கிறதால நமக்கு வெப்பச்சலன இடிமழையின் பரப்பளவு நேற்றுக்கு கூடுதல் பரப்பளவு எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று தான். நம்ம இந்த இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடந்த கால அறிக்கையில் வந்து இணைந்திருக்கவங்களுக்கு தெரியும், எப்பப்பெல்லாம் நமக்கு வந்து சுழற்சிகள் தீவிரத்தின் தன்மை பொறுத்து நமக்கு வந்து காற்றின் வேறுபாடு காரணமாக அவ்வப்பொழுது மழை இடமைப்பு மாறும் சொல்லியிருந்தோம். அதாவது சுழற்சியானது வங்கக்கடலில் நிலவும் பொழுது நமக்கு தென்மேற்கு பருவக்காற்றின் ஈர்ப்பு அதிகமாக இருக்கும் பட்சத்தில் நமக்கு அந்த வடகடலோரத்தை ஒட்டிய பகுதிகளில் அவ்வப்பொழுது மழைப்பொழிவு இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாகவும், அது அப்புறம் பார்த்திங்கன்னா நிகழ்வு உள்ளே செல்ல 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 நமக்கு வெப்பச்சலன இடிமழையின் தாக்கமும் வந்து அவ்வப்பொழுது அதிகரிக்கும் அப்படின்ற மாதிரி. இப்போ ஏற்படக்கூடிய இந்த வானிலை அமைப்புன்னு பார்க்கும் பொழுது நமக்கு இந்த வெப்பச்சலன இடிமழையானது ஆங்காங்கே வெப்பம், அதனால தான் பார்த்திங்கன்னா நேற்றெல்லாம் பார்த்திங்கன்னா வெப்பம் வந்து சற்று கூடுதலாக இருந்திருக்கும். வெப்பத்திற்கு பிறகாக நமக்கு இந்த மழைப்பொழிவு ஏற்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. ஸோ இன்றைக்கும் மழைப்பொழிவுன்னு பார்க்கும் பொழுது நமக்கு அந்த ஈரோடு மாவட்டம், சேலம் இடைப்பட்ட பகுதிகளில் ஆங்காங்கே ஒரு இடங்கள்லையும் சரி, மத்திய பகுதிகள்னு பார்க்கும் பொழுது நமக்கு இந்த கள்ளக்குறிச்சியின் தெற்கு புறமாக குறிப்பிட்ட இன்னும் பார்த்திங்கன்னா அந்த டெல்டாவின் வடக்குப்புறமாக இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு நல்ல ஒரு மழை வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. அதிகாலை நள்ளிரவு வேளையில் கடலோர பகுதிகள் சென்னை முதல் மற்றும் கிட்டத்தட்ட டெல்டா பகுதிகளில் இன்றைக்கு அதிகாலை நள்ளிரவு அதிகாலையில் நல்ல ஒரு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தெரிகிறது. அதன் பிறகு தென் மாவட்டங்களுக்கு ஒட்டிய கடலோர பகுதிகளிலையும் சரி, நமக்கு இப்போ இந்த அறிக்கை கொடுத்து கொண்டு இருக்க வேளையிலே கூட ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு தொடங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். மேற்கிலிருந்து உருவாகக்கூடிய மழை பொழிவு அதிகாலை வந்து கிழக்கு பகுதிகளுக்கு வந்து நிறைவடை செய்யும். ஸோ இந்த மழைப்பொழிவு இப்படி இருக்கும் பட்சத்தில் நமக்கு அடுத்தடுத்த நாட்கள்லையும் சரி ஒரு கூடுதல் பரப்பில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு இருந்தாலும் இரண்டாவது வார பகுதிகளில் விசாகப்பட்டினத்தை ஒட்டிய பகுதிகள் கிட்டத்தட்ட அந்த ஆந்திர மற்றும் ஒடிசாவின் இடைப்பட்ட பகுதிகளில் ஒரு வளிமண்டல சுழற்சியாக உருவாக பெறும். அப்போ அவ்வப்பொழுது நமக்கு அந்த டைமில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையால் இந்த ஏற்றமானது நமக்கு இந்த மழைப்பொழிவு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்புன்னு பார்க்கும்போது வட உள் மாவட்டங்களான வட கடலோர பகுதிகளிலையும் சரி ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் அமைப்பு இருக்கும். பிற தமிழகத்தில் ஆங்காங்கே ஓரிரு இடங்களில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இப்போது இன்றைக்கு மழைப்பொழிவு இப்படி இருக்கும் பட்சத்தில் நாளைக்கு கனமழை பகுதின்னு சொல்லும்பொழுது நமக்கு பார்க்கும்பொழுது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் பகுதிகள், அரியலூர், பெரம்பலூர் போன்ற பகுதிகளும் சரி, மயிலாடுதுறை மாவட்டத்தின் சில பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு கனமழை வாய்ப்பு இருக்கிறது. பிற பகுதிகளிலும் ஆங்காங்கே அதற்கான சூழல் இருக்கும் இடங்களில் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவு இருக்கும். அடுத்தது வட உள் மாவட்டங்கள்லேயும் சரி, வேலூர் போன்ற மாவட்டங்கள்லேயும் ஆங்காங்கே மழைப்பொழிவு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட திருவண்ணாமலை மாவட்டத்தின் சில பகுதிகளிலையும், விழுப்புரம் இந்த பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு செங்கல்பட்டு மாவட்டத்தின் பகுதிகளிலையும் மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்னு அமையப்பெறும் வாய்ப்பு இருக்கிறது. இப்படி மழைப்பொழிவானது அந்த சுழற்சிகளின் நகர்வை பொறுத்து அவ்வப்பொழுது ஒரு ஒரு நாள் இந்த ஜோன்ஸ் வந்து மாறும்பொழுது நமக்கு வந்து மழைப்பொழிவு இட அமைப்பு மாறும். ஆனால் அவ்வப்பொழுது தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மழைப்பொழிவானது பதிவாகக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அடுத்தது மூன்றாவது வார பிற்பகுதிகளில் ஒட்டுமொத்த தமிழகம் மற்றும் புதுவையிற்கு ஒரு கனமழை வாய்ப்பு தெரிகிறது. அதாவது ஆங்காங்கே கூடுதல் பரப்பில் இன்னும் சற்று இப்போ இருக்க பரப்பில் விட சற்று கூடுதல் பரப்பில் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய இருக்குது. குறிப்பாக வட கடலோர பகுதிகள், வட உள் மாவட்டங்கள்ல ஆங்காங்கே நல்ல ஒரு கனமழை பொழிவாக அமையப்பெறும் வாய்ப்பு இருக்கிறது. மேற்கு தென்மேற்கு பகுதியிலிருந்து உருவாகக்கூடிய மழைப்பொழிவு வடக்கு வடகிழக்காக அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு அமையப்பெறும் வாய்ப்பும் இருக்கிறது. இப்போது இதில் ஏதாவது ஒரு சிறு மாற்றங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம சேனலில் உடனுக்குடன் நம்ம அறிவிக்கிறோம். வானிலையுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.